இரண்டாம் உலகப் போர் என்பது கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரை நடைபெற்ற ஒரு போராகும். இந்த போரில் கிரேட் பவர் என்று கருதப்பட்ட அனைத்து பெரும் அரசுகள் உட்பட உலக நாடுகளில் பெரும்பாலானவை ஏதேனும் ஒரு வகையில் ஈடுபட்டன. உலக வரலாற்றில் அதுவரை கண்டிராத வகையில் மிக பெரும் போராக இது நடைபெற்றது. இந்த போரில் சுமார் பத்து கோடிக்கும் மேலான போர் வீரர்கள் பங்கு கொண்டார்கள். இந்த போரில் எல்லா வகையான அறிவியல் வளங்களும் பயன்படுத்தப்பட்டது என்றாலும் வரலாற்றில் அதிக உயிர் சேதத்தை ஏற்படுத்திய போராக கொடூரமான வடுக்களை இது சுமந்து கொண்டு நிற்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது செப்டம்பர் ஒன்றில் நாஜி ஜெர்மனியின் போலந்து படையெடுப்புடன் இப்போர் துவங்கியது. சுமார் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒரு நாட்கள் நடந்த இப்போரில் இரண்டு கோடி மக்கள் கொத்து கொத்தாய் செத்து மடிந்தார்கள். நாற்பது லட்சம் கோடி மதிப்பிலான சொத்துக்கள் நாசமடைந்தன. இப்படி உலகையே துண்டு துண்டாய் நாசம் செய்த அந்த போரின் ஹீரோவும் வில்லனும் ஒருவர்தான் என்றால் அவர்தான் adolf hitler ஆவார். ஹிட்லர் என்ற ஒரு மனிதன் தோன்றாமல் இருந்திருந்தால் இரண்டாவது உலகப் போர் ஏற்பட்டு இருக்காது என வரலாற்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். ஹிட்லரின் நாடு பிடிக்கும் ஆசையால் தான் அப்பாவி மக்கள் கொத்து கொத்தாய் இறந்து போனார்கள் என்பதே உண்மையாகும். அப்படிப்பட்ட கொடும் இரண்டாம் உலக போர் மூண்டு அதனால் ஏராளமான மனித உயிர்களை பறிக்க காரணமான ஹிட்லரின் உயிர் பிரிந்த அந்த கடைசி நிமிடங்கள் பரபரப்பானவை. அந்த நிமிடங்கள் யாராலும் மறக்க முடியாதவை. இரண்டாம் உலகப் போர் உச்சத்தில் இருந்த நேரம் அது. அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ் உள்ளிட்ட நேச நாடுகள் ஜெர்மனி மீது வலுவான தாக்குதலை நடத்தி கொண்டிருந்தன. இன்னொரு புறம் german படைகள் மீது கடும் தாக்குதல் நடத்திய சோவியத் ரஷ்ய படைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி பெர்லின் நகரை சூழ்ந்து மிக மிக அருகில் அது நெருங்கிவிட்டன. இனி எந்த நேரத்திலும் ஹிட்லர் கொல்லப்படலாம். ரஷ்ய படைகளிடம் சிக்கினால் தான் ஒரு நாயைப் போல நசுக்கப்படலாம். ஹிட்லர் இனி தான் தப்ப முடியாது என்று உணர்ந்தார். எதிரிகளிடம் சிக்கி அவமானப்பட்டு சாவதில் அவருக்கு விருப்பம் இல்லை. பிரான்சின் டி கால் படைகள் ஒரு திசையிலும் இன்னொரு திசையில் இங்கிலாந்தின் மான்ட்கோமாரி படைகளும் கூட ஜெர்மனை நெருங்கிவிட்டன. பெர்லின் நகரை காத்துக் கொண்டிருக்கும் தனது நாஜி படை வீரர்களிடம் கூட எந்த ஆயுதமும் இல்லாமல் செத்து தவிக்கிறார்கள் என்ற செய்தியும் ஹிட்லரின் காதில் விழுந்திருந்தது. அதைவிட நார்வே வானொலியில் கேட்ட அந்த செய்தி ஹிட்லரை நிலைகுலையச் செய்தது. அந்த செய்தி இரண்டு நாட்களுக்கு முன்பு இத்தாலியின் சர்வாதிகாரியும் தனது உயிர் நண்பருமான முசோலினியும் அவரது மனைவியும் மோசமான முறையில் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்றும், அத்துடன் அவர்களது இருவரின் உடல்களும் கேவலமான வகையில் ஒரு பெட்ரோல் நிலையத்தில் தலைகீழாக தொங்கவிடப்பட்டு அவமரியாதை செய்யப்பட்டு இருந்தது என்றும் கேட்ட அந்த செய்தியில் ஹிட்லரின் உடல் நடுங்கியது.
எதிரிகளிடம் தனது உடல் எந்த காரணம் கொண்டு சிக்கிவிடக் கூடாது, முசோலினி போல் தனக்கும் நேர்ந்துவிடக் கூடாது என அந்த தீர்மானத்துக்கு ஹிட்லர் வந்தார். தற்கொலை செய்வதுதான் தனக்கு நல்லது என முடிவு செய்தார். பதினாறு ஆண்டுகள் தனது நிழலைப் போல வந்த காதலி ஈவா பிரவுனிடம் ஹிட்லர் தனது முடிவை தெரிவித்தார். ஈவா பிரவுன் ஹிட்லரை விரட்டி விரட்டி காதலித்தவள். ஹிட்லரை விட இருபத்தி மூன்று வயது குறைவானவள். அவள் முதன் முதலாய் ஹிட்லரை சந்தித்த போது அவளின் வயது பதினேழு தான். அப்போது ஹிட்லருக்கு வயது நாற்பது. ஹிட்லருடன் தனது பதினாறு வருட நீண்ட காதலை நினைத்தாள். ஹிட்லரை அப்படியே தீர்க்கமாக பார்த்தாள். ஹிட்லரை இத்தனை ஆண்டுகள் காதலித்து வந்த அவளின் ஒரே ஆசை என்பது தான் இறப்பதற்குள் ஹிட்லரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஆனால் அது இதுவரை கைகூடவில்லை. ஆனாலும் ஈவா சிரித்தபடியே ஹிட்லரிடம் சொன்னாள், உங்களுடன் சேர்ந்து நானும் மரணம் அடைவதில் பெருமை கொள்கிறேன் என்றார். ஆனால் ஹிட்லர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. கடுமையாக எதிர்த்தார். ஆனாலும் ஈவா பிடிவாதமாயிருந்து கடைசியில் அதில் வெற்றி பெற்றார். ஈவாவின் ஆசைப்படி அந்த சூழலில் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி ஹிட்லர் ஈவா பிரவுன் திருமணம் அவசரமாய் நடந்தேறியது. அன்று காலை பதினோரு மணி. ஹிட்லர் ஈவாவிடம் தன் உயிலை எழுதச் சொன்னார். ஹிட்லர் சொல்ல சொல்ல ஈவா எழுத ஆரம்பித்தாள். எந்த german நாட்டு மண்ணுக்காக பாடுபட்டேனோ அதே german மண்ணிலேயே என்னையும் ஈவாவையும் உடனே எரித்து விட வேண்டும். இதுவே என் கடைசி ஆசை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஏப்ரல் முப்பது தரைக்கடியில் அமைந்த பியூரர் பங்கர் என்று அழைக்கப்பட்ட அந்த ரகசிய பதுங்கு அறையில் ஹிட்லரின் படை தளபதிகள், ஹிட்லருக்கு நம்பிக்கையானவர்கள் அவரை சுற்றி கூடியிருந்தார்கள். இன்னும் கொஞ்ச நேரம்தான் german சின்னாமின்னவாகும். அதற்குள் தான் இறந்துவிட வேண்டும். ஆனால் அதை எப்படி செய்வது? ஹிட்லர் கேட்டார். ஹிட்லர் அருகில் இருந்த டாக்டர் வெர்னர் ஹாசே அந்த யோசனையை தெரிவித்தார். முதலில் சைனைடு மாத்திரையை சாப்பிட வேண்டும். அதன் பின்னர் துப்பாக்கியால் சுட்டுக் கொள்வதுதான் சிறந்த வழி என்றார். ஹிட்லர் சிறிது நேரம் யோசித்தார். பின்னர் ஈவாவிடம் ஆலோசனை செய்தார். ஒருவேளை சைனைடு வேலை செய்யாவிட்டால் ஹிட்லர் சாப்பிடப் போகும் மாத்திரையை பரிசோதித்து பார்க்க முடிவு செய்யப்பட்டது. உடனே அங்கிருந்த ஒரு தாய் நாய்க்கும் அதன் குட்டிகளுக்கும் கொடுத்து பரிசோதித்து பார்த்தார்கள். மாத்திரை கச்சிதமாக வேலை செய்தது. நாய்கள் சுருண்டு விழுந்தன. ஹிட்லர் இப்போது எல்லோரையும் பார்த்தார். நாஜி படை தலைவர்கள் இறுகி போய் விரைப்பாக தெரிந்தார்கள். ஈவாவின் கையை இறுக்கமாக பிடித்துக் கொண்டு ஹிட்லர் அவர்களை பார்த்தபடியே அருகில் இருந்த இன்னொரு பதுங்கு அறைக்கு சென்று கதவை வேகமாய் தாளிட்டார். அப்போது மணி மூன்று முப்பது ஆகும். ஹிட்லர் தன் கையில் வைத்திருந்த அந்த கை துப்பாக்கியை எடுத்து தன் தலையில் வைத்து டிகரை மெல்ல அழுத்தினார். குண்டு சப்தம் அறையில் எதிரொலித்தது.
ஹிட்லரின் தலையில் இருந்து ரத்தம் வழிந்தோடியது. அப்படியே அருகில் இருந்த சோபாவில் ஹிட்லர் சரிந்து விழுந்தார். தலைப்பக்கத்தில் கிடந்த மேஜையில் முட்டி அவர் தலை நின்றது. அதே நேரம் ஈவா சைனைட் மாத்திரையை எடுத்து விழுங்கினார். சிறிது நேரம்தான் ஹிட்லருக்கு அருகிலேயே அவள் உடலும் சரிந்து விழுந்தது. ஹிட்லர் முன்பே இட்ட கட்டளைப்படி ஹிட்லரின் ஈவா உடல்கள் அந்த அறையில் இருந்து பங்கருக்கு வெளியே எடுத்துக்கொண்டு வரப்பட்டது. அவர்கள் இருவரின் உடல்களின் மீது அவசர அவசரமாய் நான்கு கேன்களிலிருந்து பெட்ரோல் ஊற்றப்பட்டது. குப்பென்று தீப்பற்றி எரிந்த அதே வேளையில் பியூரர் பங்கரை சோவியத் ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலினின் செஞ்சேனை படைகளால் கைப்பற்றப்பட்டது. அதே பங்கரின் இன்னொரு புறம் இரண்டு கோடி மக்களை கொன்று குவித்த ஹிட்லரின் உடல் இப்போது கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியது. இரண்டு மணி நேரம் சென்று இருக்கும். அப்போது இரண்டு உடல்களும் வெந்து கரிக்கட்டைகளாக மாறிப்போயிருந்தது. நாஜிப்படை அதிகாரிகள் அவசரமாய் செயல்பட்டார்கள். வெந்து தணிந்த கரிக்கட்டை சாம்பல்களை சேகரித்து அருகில் இருந்த பதுங்கு குழி நோக்கி வேகமாய் கொண்டு சென்றார்கள். ஹிட்லரின் சாம்பல் கூட எதிரிகளுக்கு கிடைக்கக்கூடாது. ஹிட்லரின் சாம்பல் பதுங்கு குழியில் மறைக்கப்பட்டது. அத்துடன் ஹிட்லர் எனும் பெரும் அத்தியாயம் முடித்து வைக்கப்பட்டது.